செங்கம் அருகே இரண்டரை கிலோ தங்க நகை புதையலாக கிடைத்துள்ளதாக கூறி லாரி ஓட்டுநரிடம் போலி தங்க காசுகளை விற்க முயன்ற பெண் உட்பட ஆறு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் தப்பியோடிய இரண்டு பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். செங்கம் அருகே உள்ள பெருமுட்டம் பகுதியில் கடந்த மாதம் தங்க புதையல் கிடைத்துள்ளதாக கூறி ஆறு பேர் கொண்ட கும்பல் நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவரிடம் நான்கு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளது. அதன்படி நான்கு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஒரு தங்க நாணய காசுகள் போலி என தெரிந்த பின் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சீனிவாசன் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த செங்கம் போலீசார் புதையல் கிடைத்துள்ளதாக கூறி போலி தங்க நகைகளை விற்பனை செய்யும் கும்பலை மடக்கி பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் அந்த கும்பல் இரண்டரை கிலோ தங்க நகை இருப்பதாகவும் அதன் மதிப்பு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் எனவும் கூறி மீண்டும் சீனிவாசனை நாடியுள்ளது. இது குறித்து சீனிவாசன் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் போலி தங்க நகைகளை சீனிவாசனிடம் கொடுக்க முயன்ற போது அந்த கும்பலை மடக்கி பிடித்தது. இதில் ஒரு பெண் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தப்பியோடிய இரண்டு பேரை போலீசார் வலைவீசி தீவிரமாக தேடி வருகின்றனர்.